அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷலே நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற ஒரு அரேபியன் ஸ்பெஷல் டெசர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக சாக்லேட் பிஸ்கட்டை வச்சு இவ்வளோ சூப்பராக அட்டகாசமான ஒரு டெசர்ட் செய்யலாமான்னு நீங்களே ஆச்சரியப்பட போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஆயிரம் ரூபாய்க்கான கிவ் அவே வீடியோ பதினாலாவது இதுதான். இந்த வீடியோவில் தெரிகிற ஆறு நம்பர்களையும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஐநூறு மில்லி ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது ரெண்டு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதுக்கு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். முக்கியமாக நீங்கள் வெள்ளை சீனியாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோர்ன் ஸ்டார்ச் சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக கோர்ன் ஸ்டார்ச் சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற டெசர்ட் ரொம்பவே ஹார்டாக வந்துடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மூணு டேபிள் ஸ்பூன் தாராளமாக போதும். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அப்படி இல்லாட்டி கால் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து நல்லாவே இதை இது மாதிரி கலந்து விட்டுடுங்க. பொதுவாக கோர்ன் ஸ்டார்ச் நம்ம பாலில் போட்டதும் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக வந்துடும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முதல் கட்டி இல்லாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மீடியம் ஃப்ளேமில் கை விடாமல் இது மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருந்த பால் நல்ல ஒரு புடிங் மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வில் இருந்து சட்டியை வேறையாக எடுத்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப அதிக நேரத்துக்கு ஸ்டவ்வில் வச்சிடாமல் இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற டெசர்ட் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்துடும். இதில் சூடு தணிகிறதுக்கு முதல் இது கூடவே நாற்பது கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இதில் சரியாக பார்த்தீங்கன்னா பதினாறு கிராம் அளவு இருந்தது. இன்கேஸ் உங்கள்கிட்ட இந்த த்ரீ இன் ஒன் பாக்கெட் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக காஃபி செய்யக்கூடிய நெஸ்காஃபி பவுடர் கூட ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லாவே இதை வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அதில் சூடுலேயே பார்த்தீங்கன்னா இந்த டார்க் சாக்லேட் நம்ம சேர்த்துருக்கிற காஃபி பவுடர் எல்லாமே மிக்ஸ் ஆகி அழகான டார்க் காஃபி கலரில் இந்த புடிங் வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி நல்லாவே இதை மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இன்னொரு தனியாக ஒரு பவுலில் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம செஞ்சிருக்கிற புடிங்கோட மேல் பகுதி காஞ்சி போகாத மாதிரி நல்லாவே கிளிங்கால் கவர் பண்ணி விட்டுடுங்க. இன்கேஸ் கிளிங் இல்லை அப்படின்னா சாதாரணமாக பொலித்தீனால நீங்கள் இது மாதிரி கவர் பண்ணினாலும் ஓகே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே கவர் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற புடிங்கை நல்லாவே கூல் ஆகும் வரைக்கும் ரெண்டு ஹவர் அப்படி இல்லாட்டி மூணு ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். வரப்போகிற நோம்பு பெருநாளைக்கு உங்களை நீங்கள் தங்கத்தில் அழகுபடுத்தணும் அப்படின்னா உங்களுக்காக தான் ஃபேஷன் விங்ஸ் இருக்கிறாங்க. இவங்களுடைய ஸ்பெஷலே கோல்ட் பிளேட் வாரண்டி ஜுவல்லரிஸ் எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதிலே முக்கியமாக eighteen carat twenty four carat plated jewelleries எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்களோட ஜுவல்லரிஸ் எல்லாமே ஆன்லைன் மூலமாகவும் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இவங்களோட ஷோரூம் புத்தளத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு உங்களுக்கு பார்த்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பிஸ்னஸை செஞ்சுட்டு வர்றாங்க. கண்டிப்பாக இவங்களை கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு விருப்பமான ஜுவல்லரிஸ் எல்லாத்தையுமே அவங்க கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளுங்கள். அவங்களோட வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் கூல் பண்ண வச்சுருந்த புடிங் டூ ஹவர்ஸில் நல்லாவே செட் ஆகி வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி இருநூற்றி ஐம்பது மில்லி விப்பிங் க்ரீமை நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எக்ஸாக்டாக ஒன் கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்து இது மாதிரி பீட் பண்ணினாலே நமக்கு தாராளமாக போதும். ஸோ உங்களுக்கு விப்பிங் க்ரீம் டெக்ஸ்சர் தெரியும் இல்லையா? ஸோ எக்ஸாக்டாக வீடியோவில் பார்க்குற மாதிரி ஹை ஸ்பீடில் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸுக்கு நீங்கள் கண்டினியூஸாக இது மாதிரி பீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சரியாக இது மாதிரி டெக்ஸ்சர் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த புடிங்கோட கவரை இது மாதிரி எடுத்துடலாம். நம்ம செஞ்சிருந்த புடிங் எல்லாத்தையுமே விப்பிங் க்ரீமோட இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அதே ஹை ஸ்பீடில் விப்பிங் க்ரீமையும் புடிங்கையும் சேர்த்து நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் புடிங் நல்லாவே கூலாகிட்டு தான் அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு விப்பிங் க்ரீமோட மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இன்கேஸ் லேசாக சூடாக இருந்தால் கூட விப்பிங் க்ரீம் மெல்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி நல்லாவே பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த டெசர்ட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்த்துடலாம். இந்த டெசர்ட்டுக்குரிய மெயின் இன்க்ரீடியண்ட்டே இது மாதிரி சாக்லேட் பிஸ்கட் தான். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா சாக்லேட் பஃப் பிஸ்கட் தான் எடுத்திருக்கிறேன். இது நம்மளோட நாட்டில் எல்லா இடங்கள்லையுமே வாங்கக்கூடியதாக இருக்கும். இது இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக சாக்லேட் பிஸ்கட் கூட எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எடுத்திருந்த பிஸ்கட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயர் இருக்கும். அதுக்குள்ளே லேசாக க்ரீம் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ இது மாதிரி இந்த லேயரையுமே நீங்கள் பிரித்து எடுத்துக்கொள்ளுங்க. க்ரீமை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நீங்கள் பிஸ்கட்டை மட்டும் இது மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு லேயராக பிரித்து எடுத்துக்கொண்டாலே தாராளமாக போதும். இது மாதிரி எல்லா பிஸ்கட்டையுமே தனித்தனியாக பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன பவுலில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கொள்ளுங்க.
இது கூடவே ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெஸ்காஃபி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா three in one Nescafe packet தான் சேர்த்துக்கிறேன். அதாவது பதினாறு கிராம் பவுடரை ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மில்கோட நாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த டெசர்ட் செய்கிறதுக்காக இது மாதிரி பவுல் எடுத்துக்கிறேன். நீங்கள் கேக் ட்ரேயில் கூட இதே டெசர்ட்டை செஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் லேயராக பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சிருக்கிற க்ரீமை வந்து தின்னான லேயராக இது மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக ஃபர்ஸ்ட் லேயர் போட்டுடாதீங்க. கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்சர் வந்து சரியான முறையில் கிடைக்காது. ஸோ இது மாதிரி நாம் ஃபர்ஸ்ட் லேயரை போட்டதுக்கு அப்புறமா நாம் பிரித்து வச்சிருக்கிற ஒவ்வொரு பிஸ்கட்டையுமே எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா பாலும் நெஸ்காஃபியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் டிப் பண்ணி இது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பிஸ்கட்டாக அந்த பவுலில் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் லேசாக நீங்கள் ரெண்டு தரம் டிப் பண்ணி எடுத்தாலே பிஸ்கட்டை போதும். ரொம்ப அதிகமாக பாலில் டிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சம்டைம் பிஸ்கட் வந்து கரைஞ்சி போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு தரம் இது மாதிரி வீடியோவில் பார்க்குறது போலவே லேசாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு பவுலில் அழகாக இது மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பிஸ்கட்டுக்கு மேலே மூன்றாவது லேயராக க்ரீமை இது மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸாக்டாக இந்த டெசர்ட் பார்த்தீங்கன்னா பிஸ்கட், அதுக்கப்புறமா க்ரீம், அதுக்கப்புறமா பிஸ்கட், இது மாதிரி ஒன்று விட்டு ஒன்று ஒவ்வொரு லேயராக செய்கிறது தான் இந்த டெசர்ட். நீங்கள் மூணாவது லேயராக இது மாதிரி க்ரீமை வந்து செட் பண்ணும்போது கொஞ்சம் திக்கான லேயராகவே போட்டுக்கொள்ளுங்க. அப்போது தான் இந்த பிஸ்கட்டோட அந்த க்ரீமை சேர்த்து சாப்பிட்ற நேரம் ஒரு தனி விதமான டேஸ்ட்டை நமக்கு கொடுக்கும். அண்ட் இது போலவே நம்ம எடுத்திருக்கிற எல்லா பிஸ்கட்டையுமே முக்கியமாக மறந்துடாமல் மில்கில் வந்து டிப் பண்ணியே இது மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் எடுக்கிற டெசர்ட் பவுலை பொறுத்து எத்தனை பிஸ்கட் லேயர்னாலும் வச்சுக்கலாம். நான் சின்ன பவுல் எடுத்ததுனால சரியாக மூணு பிஸ்கட் லேயர் தான் செட் பண்ணி எடுத்திருந்தேன். அண்ட் இது மாதிரி ஃபைனலாக நம்ம க்ரீமை செட் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கு டாப்பிங் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டை வந்து ஸ்க்ரேப் பண்ணி போட்டிருந்தேன். பட் இதுக்கு பதிலாக நீங்கள் நட்ஸ் வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான மாதிரி நீங்கள் அழகாக இது மாதிரி டெக்கரேட் பண்ணி எடுத்தீங்கன்னாலே அரேபியன் டெசர்ட் வந்து சூப்பராக செஞ்சிடலாம். ஸோ ஃபைனலாக இப்படி தான் இந்த டெசர்ட் லுக் இருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அப்படி இல்லாட்டி ஓவர் நைட்டுக்கு செட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த டெசர்ட் பவுலை ஃபோர் ஹவர்ஸுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி இந்த சின்ன கப்ஸில் எப்படி டெசர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் கூட இது மாதிரி சின்ன கப்ஸில் நீங்கள் போட்டு தாராளமாக பிஸ்னஸ் கூட பண்ணிக்கலாம். இந்த டெசர்ட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் இந்த டெசர்ட் செய்கிறதுனால பெரிய அளவில் செலவு போகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இதை நீங்கள் பிஸ்னஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம எடுத்திருந்த பிஸ்கட்டை வந்து சின்ன சின்ன பீசஸாக உடைச்சி ஒரு பிளெண்டர் கப்பில் போட்டுக்கொள்ளுங்க. அதில் க்ரீம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அது அழகாக இது மாதிரி நல்லாவே பவுடர் மாதிரி பிளெண்ட் பண்ணி வரும். ஸோ இது மாதிரி நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்திருக்கிற இந்த க்ரீம் இருக்குது இல்லையா, இந்த க்ரீம் எல்லாத்தையுமே நம்ம ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு மாற்றி எடுத்துக்கலாம்.
சின்ன கப்ஸில் நம்ம க்ரீம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஓரங்கள் எல்லாத்துலேயும் க்ரீம் படும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி பைப்பிங் பேக் யூஸ் பண்ணினா அழகான பர்ஃபெக்டாக நமக்கு இந்த டெசர்ட்டை செஞ்சு எடுத்துடலாம். ஸோ சின்ன கப்பில் செய்யும்போது ஃபர்ஸ்ட் லேயராக நம்ம செஞ்சிருந்த இந்த பிஸ்கட் பவுடர் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பிஸ்கட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். செகண்ட் லேயராக இது மாதிரி க்ரீமை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் முன்னே வந்து நம்ம டெசர்ட் பவுலில் எப்படி செட் பண்ணினோமோ அதே மெத்தடில் பிஸ்கட் பவுடர் அதுக்கப்புறமா இது மாதிரி க்ரீமை வந்து செட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாத்துலேயுமே சரி அளவுகளில் செஞ்சிட்டிங்க அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு அமோகமான லாபம் கிடைக்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை கண்டிப்பாக நீங்கள் ஒருக்கா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் டேஸ்ட் பிடிச்சிருந்தால் இன்றைக்கி இது ஒரு பிஸ்னஸாகவே நீங்களும் ஆரம்பிங்க. ஃபைனலாக இந்த டெசர்ட்டுக்கு டாப்பிங் பண்ணுறதுக்காக ஸ்ட்ராபெரியை லேசாக தின்னாக லேயராக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் ஒவ்வொரு பீசஸாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கப்புக்குமே செட் பண்ணி எடுத்துக்கிறேன். அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு சாக்லேட்டை ஸ்க்ரேப் பண்ணியும் வைக்கலாம், அப்படி இல்லாட்டி சாக்கோ சிப்ஸ் வச்சுக்கலாம், அப்படியும் இல்லாட்டி நீங்கள் தாராளமாக நட்ஸ் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே அழகாக நம்ம அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா இதையுமே ஃப்ரிட்ஜில் ஃபோர் ஹவர்ஸ் அப்படி இல்லாட்டி ஓவர் நைட்டுக்கு நல்லாவே செட் பண்ணும் வரைக்கும் கூல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக இருக்குதோ அதே மாதிரி சாப்பிடும்போதும் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சில டெசர்ட் சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு டேஸ்டியான டெசர்ட் தான் இந்த அரேபியன் டெசர்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அதிகமான பொருட்கள் எதுவுமே இல்லாமல் நாலஞ்சு சாமானை வச்சு ஒரு சூப்பரான அரேபியன் டெசர்ட் குயிக்காக செஞ்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.